வணக்கம், நான் நிர்மல். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான வீடியோ இருக்கு, அதை போய் பார்த்துட்டு வாங்க.
சரி, இப்போ ஒரு வீடியோ நம்ம பார்த்தோம். அது என்னன்னு கேட்டுட்டிங்கன்னா, ஒரு லேடி அவங்க பெட்டில் வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க, பெட் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, கையில் கட்டியிருக்கிறாங்க. அந்த பொண்ணு துடியாக வலியில் துடிக்கிறாங்க. சரியா? இது ஏன்னு தெரியுமா? எதனால் இந்த டிசீஸ் வந்திருக்கு தெரியுமா? ஒரு காய்ச்சலோ ஒரு தலைவலியோ ஒரு உடம்பு வலியோ இதெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஆகுமா?
ம்.
ஆகுமா?
ஆஹா.
ஆகாது. ஆனால் எதனால் மட்டும் இந்த மாதிரி ஒரு நோய்க்கூறு உண்டாகும்னு உனக்கு தெரியுமா?
ம்ஹும், தெரியாது.
தெரியாது. என்னன்னு கேட்டுட்டேன்னா, இது நாய் இருக்குது பத்தில, நாய் வந்து ஒரு மனிதனை கடிச்சிருச்சுன்னு வச்சுக்கயேன், அதில் அந்த ரேபிக்ஸுங்கிற வைரஸ் வந்துக்கிட்டு நம்ம உடம்பு வழியாக உள்ளே போயிடும்.
ம்.
ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த மாதிரி வெறி நாய்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வைரஸுக்குரிய ஊசி மருந்தெல்லாம் ரொம்ப ரொம்ப எல்லா கவர்மெண்ட்டோடைய ஹாஸ்பிட்டல்லையுமே இருக்குது. ப்ரைவேட்டுக்கு போனோம்னு வச்சுக்கயேன், அங்கே இதோடைய விலை வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. குறைந்தபட்சம் எத்தனை வருஷம்னு கேட்டேன், இது எவ்வளோ பணம் ஆகும்னு கேட்டேன்னா 10,000 ரூபாய்க்கு மேலே செலவாகும். ஆனால் கவர்மெண்ட்டோடைய ஹாஸ்பிட்டலில் போனோம்னா உடனே இதுக்கு இன்ஜெக்ஷன் பண்ணிடுவாங்க. இப்போ என்னன்னு கேட்டுட்டேன்னா, தொப்புள்ள ஊசி போடுறாங்க தெரியுமா? நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லை, நாய் கடிச்சா தொப்புள்ள ஊசி போடணும்டான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லை. இப்போ அதுவும் கிடையாது, கையிலேயே ஊசி போட்டுருவாங்க. நரம்பு இன்ஜெக்ஷன் போட்டாங்கன்னா 3 நாள்லேயே சரியாயிரும். அந்த அளவுக்கு இன்னைக்கு சூழ்நிலையில் நல்லா டெவலப் ஆகிட்டோம். தமிழ்நாடு இந்தியாவிலேயே மிகப்பெரிய அளவுக்கு டெவலப் ஆகிருக்கக்கூடிய நாடு எது, மாநிலம் எது?
இந்தியா.
இந்தியாவிலேயே நல்லா டெவலப் ஆகிருக்கக்கூடிய மாநிலம் எது? நம்ம தமிழ்நாடு.
தமிழ்நாடு.
ஏன்னு கேட்டுட்டேன்னா, இதற்கான மருந்து மாத்திரை மருந்தெல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடத்துல இந்த பிரச்சனை ஏன் வருதுன்னு கேட்டால், இந்த நாய்கள் வந்துட்டு நம்ம ஊரில் குறைஞ்சபட்சம் எத்தனை இருக்கும்?
ம்.
நம்ம ஊருக்குள்ளேயே குறைஞ்சபட்சம் ஒரு 100 நாயாவது இருக்குமா?
ம், இருக்கும்.
அத்தனை 100 நாயுமே எங்கள் வீட்டுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்குமா, ரோட்டில் சுற்றுமா?
ரோட்ல.
ரோட்டில் தான் சுற்றிட்டு திரியும். அதுவும் காலையிலேருந்து சாயந்தரம் 8 மணி வரைக்கும் 9 மணி வரைக்கும் அந்த நாய்க்கு ஒரு கணக்கு தெரியும்டா. அந்த நாய் அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருக்கும்.
ம்.
ஆனால் இந்த 9:30 மணி நைட்டுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அதுக்கு தனியாக ஒரு வெறி கிளம்பிடும். அப்போது யார் யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்கள துரத்த ஆரம்பிக்குது. இல்லைன்னா அசந்த நேரத்தில் கடிச்சு வச்சிருது. சில நேரம் என்ன ஆயிருதுன்னு கேட்டோன்னா, அவ அந்த நாயோடைய அந்த நகம் பட்டிருக்கும், அல்லது ஏதோ ஒரு இடத்துல அந்த பல்லு பட்டிருக்கும். அதை நம்ம ஆள் கவனிக்காமல் விட்டுருப்பான். கவனிக்காமல் விடும்போது அது என்ன ஆயிரும் கேட்டேன்னா, உடம்புல போய் ஃபுல்லாக டெவலப்மெண்ட் ஆயிரும். புரியுதா? இந்த இடம்தான் பிரச்சனை ஆகி அது என்னவா ஆயிருது? இப்போ நம்ம ஒரு வீடியோ பார்த்தோம்ல, அந்த வீடியோவோடைய கடைசி கட்டத்துக்கு நம்ம வந்துடுவோம்.
ம். ம்.
கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? ஒரு மனிதன் இந்த மாதிரி ஒரு அவலமாக சாகலாமாடா?
ம்ஹும்.
சாகவே கூடாது. ஏன்னா விஞ்ஞான வளர்ச்சி, அறிவு வளர்ச்சி இன்னைக்கு எவ்வளவோ தூரம் வளர்ந்துருச்சு. மருந்து மாத்திரைகள் ஃபுல்லாக வந்துட்டு கண்டுபிடிக்கப்பட்ட காலகட்டத்தில் ஒரு மனிதன் இந்த மாதிரி சாகிறத நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியுமா முடியாதா?
முடியாது.
ஏன்னா இந்த இடத்துல பிரச்சனைக்கு காரணம் என்னன்னு உன்னால் யோசிக்க முடியுதா?
ம்.
ஏன்னா அவங்க அந்த இடத்துல சாதாரண நம்மளை ஒன்றும் நாய் பெருசாக கடிக்கலை, சும்மா ஏதோ நகம்தான் பட்டிருக்கு, ஏதோ பல்லு லேசாக பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அசால்ட்டாக இருந்துட்டாங்க. அப்போது என்ன பிரச்சனை ஆயிருது? டெவலப் ஆயிடுச்சு. புரியுதா?
ம்.
அதனால் எந்த நேரத்துலையும் நாய்கள் கூட நம்ம வந்துக்கிட்டு பழக்க வழக்கங்களை வந்து ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக வச்சுக்கணும். நாய் மட்டும் இல்லைடா, பூனையும் தான். நம்ம வீட்டில் பூனை இருக்குதா இல்லையா?
ம்.
இங்கே உட்காந்து பேசுகிற இடத்துல பூனை இருக்குதா இல்லையா?
இருக்கு.
நாய் வாசலில் நிற்குதா, படுத்து கிடக்குதா?
ஆ.
அப்போது எல்லாமே ஒரு லிமிட்ஸில் தான் நம்ம வச்சுக்கணும். நாய்க்கும் பூனைக்கும் மனிதனுக்கும் இடையில என்ன இருக்கணும்னா ஒரு தடுப்பு கட்டாயமாக இருக்கணும். மேலை நாடுகள்ல எல்லாம் ஃபுல்லாக நாய், பன்னி, பூனை எல்லாமே வீட்டுக்குள்ளே இருக்குது தெரியுமா?
ம்.
அது ஏன்டா அவங்களுக்குலாம் இந்த பெரிய அளவுக்கு டிசீஸு இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரல? உன்னால் யோசிக்க முடியுதா?
ம்.
ஏன் தெரியுமா? அவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக கருத்தாக அந்த மனிதனுக்கு, இங்கே இருக்கக்கூடிய மனிதனுக்கு நம்ம எந்த அளவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம், செலவு பண்ணுறோம், அதை விட 2 மடங்கு அந்த வளர்ப்பு பிராணிகளுக்கு அவங்க வந்து ரொம்ப கேர் எடுத்து ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க.
ம்.
அதனால் அதோடைய எச்சில்லையும் இதுலேயும் வந்துட்டு என்ன உண்டாகாது, அந்த ரேபிக்ஸ் அந்த வைரஸ் இருக்கு பற்றில உருவாகாமல் பார்த்துக்குவாங்க.
ம்.
ஆனாலும் நாய்ங்கிறது நாய் தான், ரைட்டா?
ம்.
பூனைங்கிறது பூனை தான், மனுஷங்கிறது மனுஷன்தான். நாம் 10 அடி தள்ளி தான் எல்லா பழக்க வழக்கங்களையும் இருக்கணும். இப்போது இந்நேர வரைக்கும் நம்ம நாயை சொல்லிக்கிட்டு இருந்தோம்.
ம்.
மனுஷங்களே சில பேர்த்துக்கு நிறைய நாய் குணம் இருக்குது தெரியுமாடா?
ம்ஹும்.
கவனிச்சிருக்கியா? திடீர்னு வெறி எடுத்து போய் அடிச்சுக்கிட்டு உருளுவாங்கடா. வல்லு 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 நாய் குலைக்கும். மனுஷங்க கெட்ட வார்த்தையில் அதிகமாக பேசிக்குவாங்க. ஏன்டா அப்படி?
சரி.
ஏன் தெரியுமா? எல்லாம் சரக்க போடுறாங்கடா தெரியுமா?
ம்.
சரக்க போட்டா என்ன ஆயிருது அவனுக்கு? வெறி தன்னால் கிளம்பிருது. போதையை போட்டுட்டு அவன் தாறு மாறா சவுண்டு கொடுக்குறாங்கடா. டேய் நான் உன்னை பார்த்துக்கிறேன்டா, உன் சவுண்ட் என்ன நடக்குதுன்னு பாடுறா, ஆய் ஊயின்னு ஓவராக சவுண்டு கொடுக்குறாங்க. ஏன்டா அவன் எல்லாம் நாய் மாதிரி ஆயிடுறாங்க, திடீர்னு வெறி பிடிச்ச மாதிரி ஆயிடுறாங்க? ஏன் தெரியுமா சொல்லு?
ம்.
ஏன் திடீர்னு அவனுக்கு அந்த அந்த வெறி பிடிச்ச மாதிரி ஆகிறான்னு சரக்க போடுறான்.
ம்.
சரக்க போடுறது நல்ல பழக்கமா கெட்ட பழக்கமா?
கெட்ட பழக்கம்.
ஏன்னா ஒரு சரக்கு ஒரு மனிதனுக்கு தேவையா தேவையில்லையா?
ஒரு மனிதனுக்கும் ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது தேவையானது என்ன, தேவையில்லாதது என்ன?
ம்.
தேவையானது வந்து 3 வேளை உணவு.
ம்.
என்ன தேவையை முழுமையாக உடலுக்கு தேவையான தண்ணீர்.
ம்.
சரக்கு தேவையா தேவையில்லையா?
தேவையில்லை.
தேவையில்லை. ஏன்னா மனித மூளையை மழுங்கடிக்கக்கூடிய வேலையை அந்த சரக்கு செய்யும். அப்போது நாய்க்கு திடீர்னு வெறி பிடிச்சிடுற மாதிரி மனிதனுக்கு வெறி பிடிப்பதற்கான அந்த வேலை எதன் மூலமாக உண்டாகுதுன்னு கேட்டால், எதன் மூலமாக உண்டாகுது?
ம்.
எதன் மூலமாக உண்டாகுது? சரக்கு மூலமாக உண்டாகுது, சாராயத்தின் மூலமாக உண்டாகுது.
போதை. ம்.
நீ ஒரு எதிர்காலத்தில் ஒரு வளரக்கூடிய ஒரு இளைஞன், சரியா?
ம்.
நீ உன்னுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி தீய பழக்கங்களை மேற்கொள்வியா மாட்டியா?
மாட்டேன்.
ஏன்னா தனி மனித ஒழுக்கம்ங்கிறது வந்துக்கிட்டு அடுத்தவர்களுக்கு எந்த சூழ்நிலையிலையும் நம்ம தொந்தரவு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். அப்படித்தானே?
ம்.
அதைத்தானே நமது நீதி இலக்கியங்கள் எல்லாமே சொல்லுது, உன் பாட புத்தகங்கள் எல்லாமே அதைத்தானே சொல்லுது.
ம். ம்.
ஆனால் ஏன் எல்லாருமே வந்துக்கிட்டு ஒரு தீய வழியில் பாதி பேர் போகிறதுக்கு என்ன காரணம்னு நீ யோசித்தியா?
ம்.
ஏன்னா அவங்க தான் கற்று வந்த அந்த நன்னெறி கல்வியை இடையில இந்த ரீல்ஸ் மோகம் இருக்குது பார்த்தியில்ல, இளைஞர்கள்லாம் நான் அந்த சுப்பீரியாரிட்டின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த சுப்பீரியாரிட்டி எல்லாம் என்னால் தான், எனக்கு எல்லாமே தெரியுங்கிற அந்த ஆணவ போக்கு இருக்குது தெரியுமா, ஆண் ஆதிக்க சிந்தனை இருக்குது தெரியுமா, அதன் மூலமாக வரக்கூடிய வியாதி தான் இந்த என்ன சொல்கிறது இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம். அப்போது ஒரு தனி மனிதன் எப்படி இருக்கணும்?
ஒழுக்கமா இருக்கணும்.
ஒழுக்கமாக இருக்கணும். இதுதான் ரொம்ப சிறந்த பதில். நீ சொன்னதுல ரொம்ப அற்புதமாக சொன்ன. ஒழுக்கமாக இருக்கணும், எந்த சூழ்நிலையிலுமே ஒழுக்கமாக இருக்கணும், எவ்வளவு வயது ஆனாலும் ஒழுக்கமாக இருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, நீ ஒழுக்கமாக இருப்பதின் மூலமாக இங்கே என்ன நம்ம நன்மை கிடைக்கும்? சமூகத்திற்கான நன்மை கிடைக்கும். சரியா? ஒன்னால சமூகத்துக்கு எந்த விதமான தீங்குமே ஏற்படவே ஏற்படாது. ஆனால் அந்த மாதிரி ரோக்கர் பாய்ஸ் இருக்காங்க தெரியுமா, அவங்கனால இந்த சமூகத்துக்கு எவ்வளோ தொந்தரவு யோசனை பண்ணி பார்த்தியா? வண்டியை 2 லட்ச ரூபாய்க்கு வண்டியை வாங்கிக்கிட்டு ஸ்பீடாக போவாங்கடா, ஹெல்மெட் போட மாட்டாங்க, பின்னாடி உட்காந்துருக்கணும் கூட்டிகிட்டு போய் குத்திடுவாங்க.
ம்.
அதே மாதிரி பஸ்ஸில் உள்ளே போய் உட்கார மாட்டாங்க, மேலே உட்காந்துக்கிட்டு ரோடு அந்த ஓவராக டான்ஸ் போட்டு ஓவராக ஆட்டம் போடுவாங்க. சரியா? பிரேக்கை போட்டால் எல்லா பேரும் கீழே குப்புறக்கிடிச்சு விழுந்துருவாங்க.
ம்.
ட்ரெயின் பயங்கர ஸ்பீடாக போயிட்டு இருக்கக்கூடிய ட்ரெயினில் ரீல்ஸ் போடுவாங்க தொங்கி. இந்த மாதிரி ஆஃப் மைண்டு புத்திக்கெல்லாம் என்னென்ன காரணம்? அந்த மாதிரி திடீர் திடீர்னு அவங்க மைண்டுக்குள்ளே என்ன உண்டாயிருன்னா அந்த வெறி உண்டாயிடுறது. அப்போது யார் யாருக்கெல்லாம் வெறி பிடிக்கக்கூடாது?
மனிதனுக்கும் பிடிக்கக்கூடாது, விலங்குகளுக்கும் பிடிக்கக்கூடாது. வெறின்னு ஒன்று வந்துருச்சுன்னா அது என்னத்தை அழிக்கும்? இந்த சமூகத்தை அழிச்சிரும். இந்த சமூகமே என்னமாயிரும்? அழிஞ்சு போயிடும். அதனால் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வோடு நாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இன்றைக்கி முடிச்சுக்குவோம். சரியா? இன்னைக்கு இந்த வீடியோ மூலமாக உனக்கு சில விஷயங்கள், இந்த வீடியோ இது பேசுனது உனக்கு பிடிச்சிருந்ததா பிடிக்கலையா?
பிடிச்சிருந்தது.
ரைட், அதையே நம்ம மக்களுக்கும் நீ சொல்லு.
ம். ம்.
சொல்றா.
இந்த வீடியோ அவங்களுக்கு பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா பிடிக்கலையா லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலைன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. சொல்லு.
பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்காட்டி டிஸ்லைக் பண்ணுங்க.
பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நாம் சந்திப்போம் அப்படின்னு சொல்லு.
நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம்.
இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? நான் இப்போ தான் நீ புதுசாக வீடியோ போடுவதற்கான ட்ரைனிங் நீ எடுத்துக்கிட்டு இருக்க. அதனால் நிறைய குறைகள் இருக்கும். எல்லா குறைகளையும் நிவர்த்தி பண்ணிவிட்டு நான் நல்லா நான் பேசுவதற்குரிய ஆற்றலை நான் பெறுவேன். அது வரைக்கும் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு நீ சொல்கிறியா? சொல்லு சொல்லு.
நான் வந்து இப்போதான் வீடியோ
சாதாரணமாக பேசு. நான் இப்போ தான் வீடியோ போட பழகிட்டு இருக்கேன் சொல்லு. அப்போது சொல்லு, நான் சொல்லு.
நான் இப்போதான் வீடியோ போட பழகிட்டு இருக்கேன். அதனால நீங்களும் எனக்கு ஒத்துழைக்கணும்.
ஒத்துழைங்க. இனி எதிர்வரக்கூடிய காலகட்டத்தில் சிறப்பாக நான் பேச பழகிடுவேன் சொல்லு.
இனி வர காலத்துலலாம் சிறப்பாக பேச பழகிறேன்.
அப்போ இன்னும் அழகாக நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணலாம் சொல்லு.
அப்போ நம்ம வந்து இனிமேல் நல்லா டிஸ்கஸ் பண்ணலாம்.
அப்போ நம்ம உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நிறைய என்கிட்ட சொல்லுங்கள், எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் நிறைய உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன்.
எனக்கு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த வந்து நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள், எனக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன்.
ஓகே ஓகே ஓகே, மகிழ்ச்சி, நன்றின்னு சொல்லிடு.
மகிழ்ச்சி, நன்றி.
Right, thanks.